பழிக்கு அஞ்சுதல், நல்வழியில் வந்த பொருளை பகுத்து உண்ணுதல் ஆகிய இரண்டும் ஒருவனது இல்லற வாழ்க்கையில் இருந்தால் அவனது சந்ததிகள் எப்போதும் குறைவதில்லை. இந்த உலகம் என்னும் பள்ளிக்கூடத்தில் நம்மை வலிமையுடையவர்களாக ஆக்கிக்கொள்ளவே நாம் வந்திருக்கிறோம். தேவைக்கு அதிகமாக செல்வம் சேர்த்து வைப்பது ஒரு வகையில் திருட்டுதான். பிறப்பினால் உயர்வு தாழ்வு கொள்வது கடவுளுக்கு எதிரானது. அறிவுதான் ராஜா. மற்ற உறுப்புக்கள் அனைத்தும் அறிவுக்கு அடங்கிதான் நடக்க வேண்டும். பெற்றோர்கள் அநியாயம் செய்தாலும் அவர்களிடம் பிள்ளைகள் அன்பை செலுத்துவது கட்டாய கடமையாகும். பாலை கடைந்தால் வெண்ணெய் வரும், மூக்கை பிசைந்தால் இரத்தம் வரும், கோபத்தை வலியுறுத்தினால் சண்டைதான் வரும்.